சரி எல்லாம் தமிழ் தேசியம் பேசுறீங்க எல்லாம் பண்றீங்க ஆம் ஆத்மிக்கு என்ன வேலைன்னு நிறைய பேர் பாக்குறீங்க பெரியார் பாதையில் ஆம் ஆத்மி கட்சி என்ன பார்த்து ஒருத்தர் கேட்டார் நீங்க ஆம் ஆத்மி தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி இல்லைங்க இது இது திராவிட ஆம் ஆத்மின்னா இதை போல எண்ணற்ற போராட்டங்களை நடைபெறும் போறது அதுக்கு இல்ல அது நடைபெறவே இல்லை அது மேட்ரு வேற அது எதுக்கு போறது ஏதாவது சான்ஸ் கிடைச்சி எங்கேயாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாமான்னு தான் போடும் இந்தியாவையே காப்பாற்று இந்தியா பேர மட்டும் இல்ல இந்தியாவே காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாய நிலைமை நாம இருக்கிறோம் அதனாலதான் இன்னைக்கு ஒரு இந்தியா கூட்டணி உருவாயிருக்கு நாங்க சேர மாட்டோம்னா எங்களை சங்கின்னா எங்களை சாப்ட் இந்துத்துவான்னா எல்லாத்தையும் உடைச்சிட்டு கட்சி பெருசா நாடு பெருசா நாடு கண்டா பெருசு இந்து இந்து என்றால் காந்தியை பின்பற்றவன் தான் இந்து காந்தியை சுட்ட கோட்ரே பின்பற்றவன் தான் இந்துத்துவா இந்தியாவின் முதல் பிராடு மோடி அதற்கு தான் அந்த சண்டிகள் மே பதினேழு இயக்கத்தின் பதினைந்தாவது ஆண்டு விழா தேசிய தமிழ் தேசிய பெருவிழாவாக இங்கே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இந்த நிகழ்வு நேற்றிலிருந்து மிக பிரமாண்ட முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பத்து மணி ஆயிடுச்சு எல்லோருக்கும் ஒரு ஒரு நிமிடம் வழங்கப்பட்டிருக்கிறது அதான் காந்தி காந்தியரிடம் கேட்டேன் மணி பத்தாச்சு எது குஷன் டைம் எதுவும் இருக்கா தொடரலாமான்னு கேட்டேன் அவர் சொன்னார் ஏராளமான வழக்குகள் வந்துருச்சு அதோடு இதை ஒன்று சேர்த்துங்க சரி எல்லாம் தமிழ் தேசிய பேசுறீங்க எல்லாம் பண்றீங்க ஆம் ஆத்மிக்கு என்ன வேலைன்னு நிறைய பேர் பாக்குறீங்க ஆம் ஆத்மிக்கு ஆம் ஆத்மி எங்க ஆம் தலைமை அலுவலகம் எங்க இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்க சென்னையில ஆம் தலைமை அலுவலகம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் பெரியார் பாதையில் ஆம் ஆத்மி கழ்ச்சி பெரியார் பாதைகள் தான் எங்க அலுவலகமும் இருக்கு அதனால ஒரு நாடு அங்க இந்த மாதிரி ஒரு இடங்கள் எல்லாம் இன்னைக்கு தெரியல இந்த திருமரும் காந்தி அவர் உள்ள அவர் அழைக்கக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுக்கு நான் வர்றேன் அதே மாதிரி நாங்கள் நிகழ்த்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அவர் கேட்டார் ஆம் ஆத்மிட ஆம் ஆத்மி தேசத்தால் இந்தியர்கள் இனத்தாலும் மொழியாலும் தமிழர்கள் தானே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தேசிய காங்கிரஸ் கட்சியாக கட்சியின் தலைவராக அறியப்பட்டார் அவர் எப்படி கூப்பிட்டீங்க பச்சை தமிழர் காமராஜர் கூப்பிட்டீங்க அது போல ஒரு பச்சை தமிழராகத்தான் இந்த வசீகர் ஆசைப்படுற தமிழர்கள் பிரச்சனை பிரச்சனைகளை ஏன் இந்த மே பதினேழு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது ஏன் மே பதினேழு இயக்கம் என்று பெயர் வைக்கப்பட்டது எந்த நாளுக்காக இந்த மே பதினேழு பெயர் இயக்கத்திற்கு வைக்கப்பட்டது ஒன்றரை லட்சம் பேர் கொண்டு வருகிறார் இங்க சொன்னாங்க சிசுக்களை கூட அவர்கள் கொண்டாங்க நிகழ்ச்சிக்காக சொல்லிட்டு உலகம் பூரா தமிழன் வாழக தமிழன் இல்லாத நாடு இல்லை தமிழ் நாடு இல்லை அப்படிங்கிறது அவருடைய கொள்கையாக அவருடைய முழக்கமாக வைத்து உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார் அது போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது நடந்துச்ச இதே விஷயம் வயிற்றில் சிசுக்களை அறுத்து தூக்கி போட்டு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துச்சு நடக்கலையா நம்ம பேசி அடுத்த ஆபத்தை நெருங்கி போற போராட்டங்களை நடைபெறும் போறது அதுக்கு இல்ல அது நடைபெறமே இல்ல அது மாட்டர் வேற அது எதுக்கு போறது ஏதாவது சான்ஸ் கிடைச்சு எங்கேயாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாமான்னு தான் போடணும் ஆக இதெல்லாம் என்னன்னு சொல்றேன்னா இது அடுத்த கட்ட பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு

முதல்ல இது சேராதுன்னு சொல்லி பார்த்தான் இது சேர்ந்துருவா சேராது இது உடச்சு போயிருவோம்டா ரெண்டாவது என்ன பண்ண பார்த்தா அது தலைவர்கள் மேலாம் பிரச்சனையை உண்டு பண்ணான் அவர்கள் மேலாம் கைது பண்ண ஆரம்பிச்சான் இப்போ கடைசியாக கெஜ்ரிவால் மேலே கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான் அது எதுக்குன்னா முடியல வெற்றி மக்கள் வந்து இது இந்தியா கூட்டணிக்கு மட்டும் இது வெற்றி இல்லை இந்த கூட்டணி இந்தியாவுக்கே வெற்றி தேர்தல் நடத்துறாங்க நம்ம எல்லாம் சொல்றோம் எல்லாம் ஓட்டு போடுறோம் இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் தான் முடிவுகளை அறிவிச்சிருக்கு இந்திய வரலாறில் தேர்தல் ஆணையம் தான் முடிவுகளை அறிவிக்கும் நீதிமன்றம் அறிவிக்கல இந்தியாவுல சண்டிகர்ல நீதிமன்றம் வந்து அறிவிக்குது தப்பா திருட்டு பசங்க தேர்தல பிராட் பண்றான் தேர்தல பிராட் பண்ண அந்த அதிகாரிகள பண்ண முடியுமா அந்த எரிஞ்சியும் தெரியாமல் தேர்தல் திருத்திருக்க முடியுமா அந்த அதிகாரி அமித்ஷா தெரியாமல் அந்த அமித்ஷா மோடிக்கு தெரியாமல் இந்தியாவின் முதல் மோடி அதற்கு சாட்சி தான் சண்டிகர் ஆகியனால நாம் மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி இருக்கிறோம் இந்த பிரச்சாரங்களை அவர் எஸ் ஆர் பாண்டியன் சொன்னார் ஒவ்வொரு கிராமமா போயிட்டாங்க இவர்களுக்கு எதிரானதை பேசிக்கொண்டிருக்கோம் எல்லாரும் அதை செய்யணும் இந்த கூட்டத்தை நான் எப்படி சாதாரண கலந்து கூடாதுன்னு சொன்ன கலந்து கூடாது மக்களுக்காக போராடுகிற ஏன்னா அவர் வந்து இலங்கை தமிழ் பிரச்சனை மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல ஒரு இனத்துக்காக பேசுறாரு பாரு போராடுறாரு வாழ்த்துறோம் போற ஒரு ஏரிக்காக ஏங்க அவர் போராடணும் அனங்காபுத்தூர் அனங்காபுத்தூர்ல குடிசைகளை அப்புறப்படுத்ததை தடுத்து நிறுத்தி அதை தடுத்து நிறுத்தி காட்டியவர் திருமுருகன் காந்தி அவர்கள் எதற்காக சொல்றேன்னு சொன்னா அவர்கள் எல்லா பிரச்சனை ஸ்டெர்லைட் பிரச்சனை உள்ளூர் பிரச்சனை வெளியூர் பிரச்சனை வெளிநாட்டு பிரச்சனை வரைக்கும் பிரச்சனைகளை ஜெர்மனிக்கு கொண்டு வர முடியுதே பிரச்சனைகளை ஐக்கிய நாடு சபையில கொண்டு போய் வைக்க முடிஞ்சிச்சு யாரும் யார் செஞ்சார்கள் எத்தனை பேர் செய்திருக்கிறாங்க ஆக மக்களுக்காக ஒரு அமைப்பு அவர் எலெக்ஷன் நடிக்கிறேன்னு சொன்னாரா ஏதாவது பதவி தேர்றாரா ஏதாவது கேட்க அமைப்பை சார்ந்த இப்ப இளைஞர்கள் அத்தனை பேரும் உண்மையிலே சொல்ற ஒரு நேர்மையானவர்களாக இருக்கிறீர்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கிறீர்கள் அதுதான் இந்த அமைப்பு கண்டிப்பாக மிகப்பெரிய நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம் இது நிச்சயமாக நான் சொன்னேன் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகளை அது பிரச்சனையாக இருக்கட்டும் பிரச்சனையாக வட இந்தியாவில் இருப்பவர்களுக்கு சரியாக தெரியறதே கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் தேசிய கட்சிகள் போய் உங்களுக்காக சொல்றதே கிடையாது அதற்காகத்தான் நான் கூட சொன்னேன் நீங்களும் ஏன்னா நம்ம யாருக்கு நாம் எதையும் ஜனநாயக ரீதியாகத்தான் அணுக வேண்டும் என்ற கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள் காந்தியின் வழி வந்தவர்கள் அதனால்தான் திருமுருகன் காந்தியுடன் இந்து இந்து என்றால் காந்தியை பின்பற்றவன் தான் இந்து காந்தியை சுட்ட கோட் பின்பற்றவன் தான் இந்துத்துவா இங்கே அவர்கள் இந்துவாக இருந்தாலும் சரி முஸ்லிமாக இருந்தாலும் சரி கிரிஸ்துவனாக இருந்தாலும் சரி மனிதனாக இருக்க வேண்டும் மனித நேயத்தோடு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் இந்த அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த கூட்டத்தில் இருப்பவர் அத்தனை பேரும் மனித நேயத்தை பற்றியும் மனிதனுடைய உரிமைகளை பற்றியும் தான் இங்கே பேசியிருக்கிறார்கள் இதில் எந்த குறைபாடும் இல்லை ஆம் ஆத்மி கட்சியும் இதே கொள்கையில் தான் இருக்கிறது இந்தியாவில் இந்த நாட்டை வாழ வைக்க மக்கள் நிம்மதியாக வாழ நாம் ஜனதா கட்சியையோ அவர்களையோ திருத்துவது நம்முடைய வேலை இல்லை இவர்களை ஒழிப்பதுதான் இருக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு அனைவருக்கும் வாழ்த்துக்களை மே பதினேழுக்கும் பதினைந்து ஆண்டு காலம் இருக்கிறது பதினாறாவது ஆண்டு மிக வெற்றிகரமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் உங்களோடு இந்தியாவின் மாற்றம் இந்த உங்களுடைய பதினாறு பெருவாழ்வு வாழ் என்று சொல்வார்கள் இந்த பதினாறாவது ஆண்டில் இந்தியா ஒரு விடுதலை போகிறது சுதந்திர இந்தியாவுக்கு வெள்ளைக்காரன் பார்த்து கேட்பான் ஏன்பா தொப்பி போட்டிருக்கிறேன் காலத்துல போட்டது வெள்ளைக்காரன் வரட்டுறதுக்காக நாங்க போட்டோம் இப்ப ஏன் போட்டிருக்க சுதந்திரம் தான் வாங்கியாச்சு